என்னாச்சி கடை எவ்வளோ பெரிய கடை, ஊசின சிக்கனை கொடுத்துருக்கீங்க. ஆ, உங்கள் கடை எவ்வளோ பெரிய கடை, ஊசின சிக்கனை கொடுத்துட்ருக்கீங்க. ஆ, தின்னுங்க, அதை நீங்கள் தின்னுங்க. வீட்டில் சின்ன பிள்ளைங்களுக்கு போய் இதை கொடுத்தா என்ன ஆகும்? ஆ,
ஊசி விற்கிறதுக்கு சான்ஸே இல்லையா?
சான்ஸே இல்லையா? அப்போ ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வர சொல்லுதான், சான்ஸ் இருக்கா இல்லையா நீங்கள் பாருங்கள்.
ஏன்னா
ஆ, இருங்க. ஆ, இவ்வளோ பெரிய கடையை வச்சிருக்கீங்க தூத்துக்குடியில் ஆழ்வார் நைட் கிளப்புன்னு சொல்லிட்டு கெட்டு போன சிக்கனை மனசாட்சி இல்லாமல் கொடுத்துருக்கீங்கண்ணா. ஆ, அது தின்னுங்கண்ணா, நீங்கள் தின்னுங்கண்ணா. உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு கொடுப்பீங்களாண்ணா? ஆ, யா, இது தின்னுங்கண்ணா, நீங்கள் தின்னுங்கண்ணா.
யார் சொன்னா ஊசி?
இது இருங்க, ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வர சொல்லிட்டா அது ஊசுனதா இல்லைன்னு சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க.
சரி, நாளைக்கு
சும்மா போட்டுட்டு இவ்வளோ பெரிய கடையில் இப்படியாண்ணா வைப்பீங்க? கெட்டு போனதா சின்ன பிள்ளைகள்லாம் திங்கலாண்ணே. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இது பண்ணிட்டு எவ்வளோ ரூபாண்ணா வாங்குதிய? அப்படி சம்பாத்தியம் பண்ணி என்னென்ன செய்ய போறிய? பச்சை பிள்ளைகள் தின்னு அது உடம்புக்கு என்னென்ன ஆகும்? ஆ, கொஞ்சம் மட்டும் மனசாட்சியோட செய்யுங்கண்ணா சு- உணவு இதில், சரியா? சின்ன பிள்ளைகள் தின்னு ஏதாட்டும் ஒன்று ஆனிச்சுன்னா என்ன செய்வீங்க?
நாளைக்கு வாங்கிக்கலாம், இல்லை உப்பு வாங்கி.
ஆ, இல்லை, ரூபாய்க்கு இது பண்ணாதீங்க. ரூபா இது பண்ணால் சரியாக போயிருமா? கெட்டு போனால் இப்போ தின்னு வாயால் வயித்தால போனீங்கன்னா என்ன செய்வீங்க நீங்கள்? உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்களா?
ஏன்னா ஏதாவது சூடு கீடு இல்லாமல் இருக்கு.
ஆ, உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்களா? இதை கெட்டு போனதை ஊசினதை உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு கொடுப்பீங்களா?
அதே சரக்கு பாரு, சால்னா சால்னா முகுன்னு போகிற.
சொல்லுங்கள். ஆ, உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்களா?
ஏன்னா
கடை மெயினில் இவ்வளோ பெரிய கடை வச்சிருக்கீங்க. ஆ, இருங்க இருங்க அண்ணாச்சி, இருங்க. ஆ, இவ்வளோ பெரிய கடை வச்சிருக்கீங்க, ஒரு கெட்டு போனதை போய் கொடுக்கலாமா? ஆ, நாளைக்கு நான் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் எல்லாத்தையும் வர சொல்கிறேன் உங்கள் கடைக்கு.
இங்கே வாங்க, இங்கே வாங்க,
ஆ, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இவ்வளோ மெயினில் கடையை வச்சுட்டு இப்படி இது பண்ணுறீங்களா அண்ணாச்சி?
இங்கே வாங்க, இங்கே இங்கே வாங்கினேன்.
ஆ, என்ன வரணும் சொல்லுங்கள்.
இந்த இலை இலை துட்டை பாருங்க, இந்த அவ்வளோ தூரத்துக்கு ஊற்றிடுவேன்.
ஆ, சொல்லுங்கள். ஆ, சொல்லுங்கள். ஆ ஆ, எங்கே முக்கிறீங்க? அப்போ எப்படி கெட்டு போனால் எப்படி ஊசினது எப்படி வரும்?
ஏன்னா அதான் ஏதாவது இங்கே பாரு, அவ்வளோத்தையும் தூக்கி கொண்டு கொண்டு ஊற்றிடுவேன்.
ஊசினா எப்படி வரும் சொல்லுங்கள். ஆ ஆ, சொல்லுங்கள். ஆ,
உள்ள ஒன்றும் இருக்காது. இங்கே பாருங்க, லோடு.
அதுவே.